Friends, Idhayam serial twentieth August எபிசோடில் என்ன நடக்குதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து துரையும் ஆதியும் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து ரத்னம் சாரோட ரூம் வாசலில் நின்று சண்டை போட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த பார்த்த உடனே சிஸ்டர் வந்து திட்டிட்டு போகிறாங்க, இது என்ன ஹாஸ்பிட்டல் நினச்சிங்களா, சண்டை கடைன்னு நினச்சிங்களா, இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்ருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. உடனே துரை வந்து என்ன சொல்லாதீங்க, இவனை சொல்லுங்கள், இவன் தான் வந்து நம்ம எங்கள் குடும்பத்துக்கே சம்மந்தம் இல்லாதவன் அப்படின்னு ஆதியை பார்த்து சொல்கிறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அங்கே வந்து பாரதி டாக்டர் வேஷத்தில் அங்கே வராங்க. ஸோ கோட்டெல்லாம் போட்டுக்கிட்டு மாஸ்க் போட்டுக்கிட்டு வராங்க. ஸோ அவங்க வந்து அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட்டாக ஆதியை வந்து கிராஸ் பண்ணி வராங்க. உடனே அப்படியே ஆதி ஆதியை அவங்க தாண்டும் போதே ஆதிக்கு வந்து அந்த இதயம் சொல்லுது, இங்கே தான் பாரதி எங்கேயோ இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. இவர் அப்படியே உணர்றாரு. அவங்க வந்து அவரை திரும்பியே பார்க்காம அப்படியே வராங்க. இவங்க அந்த ரத்னம் சாரோட ரூம் வாசலில் வந்த உடனே மரகதம்மா வந்து டாக்டர் மேடம் எப்படியாவது காப்பாற்றுங்க, என் புருஷனை உங்களை நம்பி தான் நான் வச்சுருக்கேன், எப்படியாவது அவரை காப்பாற்றிருங்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. உடனே பாரதி நேராக போய் ரத்னம் சாரை மீட் பண்ணுறாங்க. ரத்னம் சார் கிட்ட போய், இந்த உலகத்திலேயே எனக்கு வந்து நீங்கள் மட்டும்தான் உறவு மாமா, நீங்களே என்னை விட்டு போயிடாதீங்க, பல வருஷமாக நீங்கள் வந்து என்னோட பேசாமல் இருந்தீங்க, இப்போ தான் என்னோட நீங்கள் பாசமாக இருக்கீங்க, நீங்கள் மட்டும்தான் நேர்மையான மனுஷன், நீங்களும் இல்லைன்னா இந்த உலகத்தில் எனக்கு யாருமே இல்லை அப்படின்லாம் சொல்லி ரொம்ப நேரம் பேசுகிறாங்க, அழுறாங்க. அப்போ வந்து அவரோட ஹெல்த்தில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. இவங்க ரெண்டு மூணு கண்ணீர் சொட்டு வந்து அவர் கையில் பட்ட உடனே அவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முழிச்சுக்கிறாரு. அவர் முழிச்சுக்கிட்ட உடனே அவர் சொல்கிறாரு, அம்மா பாரதி, உன்னை பார்க்கறதுக்காக தாம்மா நான் இத்தனை நேரம் உசுரை கையில் பிடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. அப்போ உடனே பாரதி சொல்கிறாங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க மாமா, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நீங்கள் ரொம்ப தைரியசாலி, நீங்கள் கண்டிப்பாக இதுலேருந்து மீண்டு வந்துடுவீங்க அப்படிங்கிறாங்க. உடனே ரத்னம் சார் சொல்கிறாரு, சரி அதெல்லாம் இருக்கட்டும்மா, எனக்கு தைரியம் சொன்னதெல்லாம் இருக்கட்டும், நான் சொல்கிறத கேளு, நீ வந்து ஆதி தம்பியோட நீ நல்லபடியாக சேர்ந்து வாழணும், நீ வந்து ஆதி தம்பியை வெறுக்கக்கூடாது, இதில் இந்த நடந்த எந்த விஷயத்துக்கும் ஆதி தம்பிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அவரை நான் முழு மனசாக என் பிள்ளையா ஏற்றுக்கிட்டேன், இப்போ நாளைக்கே எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா கூட இந்த துரை பையன் எனக்கு கொல்லி போடக்கூடாது, என்னோட மூத்த பையனான ஆதி தான் எனக்கு வந்து கொல்லி போடணும் அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாரு. இது கேட்டோடனே பாரதிக்கு இன்னும் கோவம் வருது. நீங்கள் ரொம்ப ஆதியை வந்து தூக்கி வச்சு பேசாதீங்க, அவர் வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காரு, ஸோ இந்த உலகத்திலேயே உங்களை தவிர எனக்கு வேற யாருமே உறவு கிடையாது, நான் யாரையும் மீட் பண்ண ஆசைப்படவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ரத்னம் சார் சொல்கிறாரு, நீங்கள் என்ன சத்தியம் பண்ணு, ஆதி தம்பியோட நீ வாழ்வேன்னு சத்தியம் பண்ணு, ஆதி தம்பி மேலே எந்த தப்பும் இல்லை, நீ கொஞ்சம் அவரை சரியாக புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன் பாரதி, நான் அவரை சரியாக புரிஞ்சுக்கிட்டேன், நீ புரிஞ்சுக்க முயற்சி பண்ணு, அவரோட வாழ்வேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி கையை தூக்கி கேட்குறாரு. உடனே பாரதி வந்து, இல்லை மாமா என்னை மன்னிச்சிருங்க, நான் சத்தியம்லாம் பண்ண முடியாது, என்னால் அவரோட வாழ முடியாது, இத்தனை நாள் அவரோட வாழ்ந்ததையே நான் வந்து ரொம்ப மோசமாக நினைக்கிறேன், ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காங்க அந்த அம்மாவும் பையனும், அதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது, ஸோ அதனால் நான் வந்து வாழ முடியாது மாமா, என்னை மன்னிச்சிருங்க, எந்த மூலையில் உலகத்தில் எங்கே இருந்தாலும் உங்களுக்குன்னா நான் வந்து நிற்பேன் மாமா, என் சொந்த ம நீங்கள் மட்டும்தான், உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது, நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. ஸோ இவங்க வெளியில் போன உடனே ஆதிக்கு வந்து பாரதி இங்கே இருக்கா மாதிரியே தெரியுது. ஸோ இவங்க போக போக அவர் துரத்திக்கிட்டே போகிறாரு. அப்போ ஆனால் அவரால் கண்டுபிடிக்க முடியல இதான் பாரதின்னு அவங்க போயிடுறாங்க. உடனே இவர் சொல்கிறார், பாரதி நீங்கள் இங்கே தான் எங்கேயோ இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது, ஏன் இப்படி கண்ணாமூச்சி விளையாடுறீங்க, உங்களையும் தமிழையும் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பேச மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாரு. இப்போ அடுத்தது பாரதி நேராக போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. அங்கே போயிட்டு போலீஸ்கிட்ட போய் சொல்கிறாங்க, நான் தான் வந்து பாரதி, இந்த மாதிரி ஒரு கேஸ் கொடுத்துருக்கோம், எனக்கு வந்து ஒன்றுமே இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், நான் வந்து எங்கேயும் காணாமல்லாம் போகல, எல்லா குடும்பத்துலேயும் இருக்கா மாதிரி சின்ன மனக்கசப்பு தான், பட் மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஸோ அதனால் இந்த விஷயத்துக்கும் என்னோட ச என்னோட மாமியாருக்கும் என்னோட ஹஸ்பண்டுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அவங்கள ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே போலீஸ் ரொம்ப திட்டுறாரு, என்னது இது உங்கள் குடும்ப சண்டைக்கெல்லாம் நான் தான் கிடச்சேனா, இப்படி தான் பண்ணுவீங்களா அப்படி இப்படின்னு கொஞ்ச நேரம் திட்டிட்டு, சரி ஓகேம்மா எழுதி கொடுத்துட்டு போங்க, இனிமேல் இந்த மாதிரி சண்டையெல்லாம் வீட்டுக்குள்ளே பேசி தீர்த்துக்கோங்க, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வராதிங்க, சரி இது எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள எழுத சொல்லிட்டு நேராக அவர் போய் அறிவுக்கு ஃபோன் பண்ணிடுறாரு. அறிவுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு அறிவு உடனே எடுத்துகிட்டு, என்ன சார் என்ன எல்லாம் நல்லா நடக்குதா அப்படின்னு கேட்குறாரு. உடனே போலீஸ் சொல்கிறாரு, என்ன நடக்குது, அந்த பொண்ணு நேரம் இங்கே வந்து உட்காந்து என் புருஷனுக்கும் என் மாமியாருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது நடந்ததுக்கும் இதுக்கும், ஸோ அதனால் அவங்கள ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கா, நீங்கள் என்னமோ பேசிகிட்டு இருக்கீங்க, இப்போ எனக்கு வேறு வழி இல்லை, இந்த கேஸை நான் க்ளோஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு போலீஸ் சொல்கிறாரு. ஸோ இதை கேட்ட உடனே அறிவு சொல்கிறாரு, சரி ஓகே சார், நீங்கள் கொஞ்ச நேரம் அவளை அங்கேயே ஹோல்ட் பண்ணுங்கள், நான் இப்போ உடனே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப நேரம் வச்சுக்க முடியாது சார், சீக்கிரம் வாங்க அப்படின்னோடனே, ஆ ஓகே சார் இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவு உடனே அங்கே கிளம்பி வராரு. இப்போ பாரதி லெட்டர் அந்த இதில் எழுதி கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ எழுதி கொடுத்தோடனே சார் நான் கிளம்பட்டா கிளம்பட்டான்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு அறிவு வந்துடுறாரு. அறிவு வந்த உடனே, என்ன பாரதி, உன் புருஷனுக்கும் மாமியார் மேலே இன்னும் உனக்கு பாசம் இருக்க போல இருக்கு, இவ்வளோ நடந்து கூட அவங்களுக்கும் நீ காணாமல் போனதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்கிறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இவங்க உடனே சரி சரி உண்மை உங்களெல்லாம் நான் நம்புறதுக்கு இல்லை, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவாங்க. இவர் விடாமல் அவளை துரத்திக்கிட்டே போய், கூட இதயம் ஆதிக்குள்ளே இருக்குங்கிறது தான் உனக்கு தெரியும், ஆனால் அதை வந்து வாசுவை ஆக்சிடென்ட் பண்ண சொன்னதே என் அக்கா தானே உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு குண்டை தூக்கி பாரதி கிட்ட போட்டுருவாரு. உடனே பாரதிக்கு இன்னும் கோவம் ஜாஸ்தி ஆயிடு, என்ன சொல்கிறீங்க, உண்மையாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உடனே அவர் சொல்வார், ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி வாசுவை கொலை பண்ண சொன்னதே அக்கா தான், அக்கா தான் பிளான் போட்டு கொடுத்தா அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் வாசுவை கொலை பண்ணி அந்த இதயத்தை எடுத்து நாங்கள் ஆதிக்கு வச்சோம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு பயங்கர கோவம் வந்துடும். நேராக கிளம்பி ஆதியோட வீட்டுக்கு போயிடுவாங்க. அங்கே போய் அங்கே ஒரு ஃப்ளவர் வாசெல்லாம் உடச்சி சாரதா அம்மாவை கீழே கூப்பிடுவாங்க. கீழே கூப்பிட்ட உடனே அவங்க வந்த உடனே அவங்கள போட்டு சர மாதிரியாக திட்டுவாங்க. என்ன இப்படி தான் நீங்கள் எல்லாம் பண்ணுவீங்களா, உங்கள் பிள்ளைக்காக தானே இவ்வளவும் பண்ணீங்க, இனிமேல் உங்கள் புள்ள நிம்மதியாகவே வாழ மாட்டான், நான் இருக்கிறதா அவன் வாழ்க்கையில் நிம்மதின்னு சொன்னீங்கல்ல, நான் கண் காணாத இடத்துக்கு போயிடுறேன், நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலியே அழிச்சிருக்கீங்க, ஒரு அப்பாவுக்கு வந்து பிள்ளை இல்லாமல் பண்ணியிருக்கீங்க, ஒரு குழந்தைக்கு அப்பா இல்லாமல் பண்ணியிருக்கீங்க, ஒரு அம்மாவுக்கு பிள்ளை இல்லாமல் பண்ணியிருக்கீங்க, ஒரு மொத்த குடும்ப குடும்பத்தையும் சிதைச்சிட்டு உங்கள் குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, அப்படி நீங்கள் நினச்சது இனிமேல் நல்லாவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் இனிமேல் கண் காணாத இடத்துக்கு போகிறேன், உங்கள் பிள்ளை என்ன நினச்சே ஏங்கி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் அப்புறம் அவங்களே சொல்லிக்கிறாங்க, இப்படி நான் நினச்சி போகிறேன், ஆனால் நீங்கள்லாம் பணக்காரங்க, கொஞ்ச நாளில் என்ன மறந்துட்டு நீங்கள்லாம் நிம்மதியாக கூட இருப்பீங்க, ஆனாலும் இனிமேல் நான் உங்கள் கூடலாம் வந்து இருக்க மாட்டேன் சொல்லிட்டு பாரதி வீட்டை விட்டு போகிறாங்க. சாரதாம்மா எவ்வளவோ எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அவங்க காலில் கூட போய் விடுறாங்க, நீங்கள் போ நீ போகாத, இங்கே இரு, நான் சொல்கிறத கேளு, அவன் இதயம் கிடச்சது நாங்கள் யூஸ் பண்ணோமே தவிர அவன் சாவுக்கெலாம் நாங்கள் காரணம் இல்லை அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க.
ஆனால் பாரதி எதையுமே நம்புற மாதிரி இல்லை, இனிமேல் இந்த வீட்டுக்கே நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ இப்போ சாரதா அம்மா உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. இப்போ ஆதி வந்து கார் ஓட்டிகிட்டு வரும்போதே போலீஸ் வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, உங்கள் ஒய்ஃபே வந்து கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க, அதனால இனிமேல் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. என்னது என் ஒய்ஃபே வந்தாங்களா, இப்போ எங்கே போகிறேன்னு ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி ஆதி கேட்குறாரு. அதுக்குன்னே போலீஸ் வந்து எங்கே போயிருக்க போகிறாங்க, வீட்டுக்கு தான் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ அதனால் இப்போ ஆதி நேரம் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த உடனே அவங்க அம்மா கிட்ட வந்து கேட்குறாரு, பாரதி எங்கம்மா, தமிழ் எங்கே, உள்ளே இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. ஆனால் யாருமே வரல. அப்புறம் உடனே சாரதா அம்மா சொல்கிறாங்க, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு ஆதி, இந்த மாதிரி பாரதி வந்தா ஆனால் நம்மளோட இனிமேல் வாழவே மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டா, அவளுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருது, அதனால் அவள் வந்து இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன், அவள் போயிட்டா ஆதி, அவள் ரொம்ப கல் மனசாக நம்மளெல்லாம் உதறிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஆதி ரொம்ப அழறாரு. ஸோ அப்போ நான் வச்ச பாசம் பொய்யா, எனக்கு எனக்குள்ளே நான் மட்டும் இல்லையே, வாசுவும் தானே இருக்காரு, அது ஏன் பாரதிக்கு புரியல, இவங்க மேலே வச்ச பொ அன்பு வேணால் பொய்யா இருக்கலாம், ஆனால் நான் வந்து தமிழ் மேலே எவ்வளோ ஆசையாக இருந்தேன், அவளை ஏன் பொண்ணாக தானே நினச்சேன், அது கூட ஏன் பாரதிக்கு புரியல அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. ஸோ அந்த இடத்துக்கு வந்து அறிவும் ஸ்வேதாவும் வராங்க. ஸ்வேதா வந்துட்டு இந்த வீட்டில் எல்லாம் ஒரே காமெடியாக நடக்குது இல்லை, இந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் பாரதி வந்து இந்த விஷயம் நடந்ததுக்கெல்லாம் ஆதிக்கும் அவங்க அம்மாவுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க, வீட்டுக்கு வந்து எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு போகிறாங்க. இப்படியே மாறி மாறி ஒரே காமெடியாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சொல்லி சிரிச்சுக்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஆதிக்கு இன்னும் கோவம் வந்துடுறது. நேராக போய் அவர் அறிவோட ஷர்ட்டை பிடிச்சி பயங்கரமாக சண்டை போடுறாரு. உடனே சாரதா அம்மா சொல்கிறாங்க, சரி நீ இப்போ எதுக்கு தேவையில்லாதவங்களோடலாம் சண்டை போடுற, நீ போய் ஆதியும் பாரதி வந்து எங்கே இருக்கான்னு போய் பாரு, அதை விட்டுட்டு இவங்களோடலாம் சண்டை போட வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட உடனே அறிவு சொல்கிறாரு, ஓ அக்கா நாங்களாம் கண்டவங்களாயிட்டோம்ல உனக்கு, சரி சரி நடக்கட்டும் அப்படிங்கிறாரு. ஆதி உடனே கேட்குறாரு, பாரதி கிட்ட இப்போ நீ எங்கே என்ன சொன்னீங்க, ஏன் பாரதி இவ்வளோ கோவப்பட்டு போனாங்க, என்னமோ சொல்லியிருக்கீங்க, அது என்ன சொன்னீங்கன்னு எனக்கு தெரியல, அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பட் ஆனால் அவர் வந்து என்னமோ சொல்லாமல் சரியாக சொல்லாமல் அப்படி மழுப்பிக்கிட்டே இருக்காரு. இன்னும் இன்னும் ஆதிக்கு ரொம்ப கோவம் வருது. அப்போ ஆதி சொல்கிறாரு, இப்போ பாரதி மட்டும் இந்த வீட்டை விட்டு மொத்தமாக போகிறதுக்கு காரணம் நீங்கள் தான் தெரிஞ்சதுன்னா உங்களை மொத்தமாக இந்த உலகத்தை விட்டே நான் அமுச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இதை கே சொல்லிட்டு பாரதி தேடி ஆதி வந்து வீட்டை விட்டு வெளில போயிடுறாரு. இப்போ வந்து ஸ்வேதாவும் அறிவும் இருக்காங்க. அந்த இடத்துக்கு உடனே சாரதாம்மா வராங்க. சாரதாம்மா வந்து இந்த மாதிரி என்ன வேணும் அறிவு உனக்கு, ஏன் இப்படி பண்ண, எதுக்கு போய் இப்போ பாரதி கிட்ட நீ போய் உண்மையை சொன்ன, அவள் பாட்டுக்கு தானே இருந்தா, இப்போ எதுக்கு அவ வாசுவோட சாவுக்கும் நம்ம தான் காரணங்கிறதெல்லாம் எதுக்கு போய் நீ இப்போ சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அதுக்கு அறிவு சொல்கிறாரு, ஆமாம் எனக்கு வந்து நீ சந்தோஷமாக இருக்கிறது பிடிக்கல, உன் புள்ள சந்தோஷமாக இருக்கிறது பிடிக்கல, என் பொண்ணோட வாழ்க்கையை இப்படி எல்லாரும் சேர்ந்து நாசம் பண்ணிட்டு நீங்களாம் மட்டும் நிம்மதியாக இருப்பீங்களா, அதெல்லாம் பார்க்க பிடிக்காம தான் நான் இந்த மாதிரி பண்ணினேன் அப்படிங்கிறாரு. இதை கேட்ட உடனே சாரதா அம்மா வந்து இப்படிலாம் பேசுகிற, இப்போ என்ன அப்போ நீ வந்து உன் அக்காவுக்கு வந்து இவ்வளோ கெடுதல் நினைப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உங்களுக்கெல்லாம் எதுவுமே நல்லா நடக்காது அப்படின்னு சொல்லி சபிக்கிறாங்க. அப்படி உடனே அறிவு வந்து அதுக்கு சொல்கிறாரு, சரி சரி இருக்கட்டும், முதல்ல நீங்கள்லாம் நல்லா வாழறீங்களா நான் பார்க்குறேன், அதுக்கப்புறம் நான் நல்லா வாழறதை பற்றி யோசிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்டவுடனே சாரதா அம்மாவுக்கு ரொம்ப வருத்தமாயிடுது. இந்த மாதிரிலாம் நீ பண்ணது ரொம்ப தப்பு அறிவு, இந்த மாதிரி நீ பாரதியை வந்து இந்த மாதிரி போய் உண்மையெல்லாம் சொல்லியிருக்கக்கூடாது, இப்போ ஆதியோட வாழ்க்கையே கேள்விக்குறியாயிடுத்து, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. ஸ்வேதா உடனே அறிவை பார்த்து கேட்குறாங்க, அது எப்படிப்பா அத்தை வந்து எதுவுமே தெரியாத மாதிரி இப்படி வந்து பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு உடனே அறிவு சொல்கிறாரு, விடுமா அவங்களாம் அப்படி தான், அப்படி இது இது மட்டும் போதாது, இன்னும் அவங்கள வந்து நிறைய கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஸ்வேதா சொல்கிறாங்க. அதுக்கு உடனே அறிவு சொல்கிறாரு, சரி சரி நீ ஒன்றும் கவலைப்படாத, கொஞ்சம் வெயிட் பண்ணு, இதை விட பெருசாக அவனுக்கு நல்லா ஒன்று செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அதோட இந்த எபிசோடு முடியுது. ஸோ இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.